ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படா வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த ராசிகள்ல முதன்மையாக இருக்கக்கூடியது நீங்க தான். ஏன்னா கடந்த காலத்தினுடைய வாழ்க்கையை ரிஷபராசிக்காரர்கள் யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் சரிதான். ஸோ அடுத்தவங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்ந்துட்டு கடைசியில் அடிமாடு போல தேஞ்சு பாவியா நின்னது நாங்க தாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்துட்டு இருந்தீங்க. குறிப்பா லாஸ்ட் ஒரு வருஷம் குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிச்சிட்டு இருந்தது வந்து ஒரு ஜென்ம குருவா, ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கைன்னு நான் சொல்லுவேன். மனசளவுல உடஞ்சு போனீங்க, உடல் அளவுல உடஞ்சு போனீங்க, வெளியில சொல்ல முடியாத நம்பிக்கை துரோகத்தையும் வலிகளையும் இழப்புகளையும் நிறைய சந்திச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தீங்க. குறிப்பா பணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய முடக்கத்தையும் பொருளாதார ரீதியா பல்வேறு சவால்களையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தது. வேலையில கூட ஒரு சரியான விஷயத்துக்குள்ள என்னால போக முடியல, அல்லது ஒரு இடத்துல சரியா என்னால சஸ்டைன் பண்ண முடியலன்னு நினைச்சு நிறைய புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகச்சிறந்த பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருது. குறிப்பா மே மாதம் 11ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து ரெண்டாவது வீடான குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகிறார். இப்ப முதல் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் எல்லாமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய தெளிவை தரும். வீட்டுல புருஷன் முண்டாட்டிக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்குது, குடும்பத்துக்குள்ள போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனை, வீட்டுக்குள்ள இருந்துட்டாலே ஏன்டா உள்ள வந்து நினைச்சுக்கிட்டே இருந்தோம், அல்லது நம்ம ஒரு வார்த்தையை சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க, அல்லது நல்ல விஷயத்த சொன்னா கூட நம்மளை உதாசனப்படுத்துறாங்க, அல்லது ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம கன்வே பண்ணா கூட அது அலட்சியப்படுத்தப்படுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுளுடைய அருளோடு ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் இந்த குரு பெயர்ச்சி தரப்போகுது. ஸோ குடும்பத்துல அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் குதூகலமும் வரப்போகுது. குறிப்பா ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி உங்க குடும்பத்துல இந்த வருஷத்துல நடந்தே தீரும். நீண்ட நாளா சுபகாரியத்துக்கு எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் அத்தனை பேருக்கு இறைவனுடைய அருளோடு மிகச்சிறந்த நற்பலன்களை கிடைக்க போகுது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தட்டுப்பாடுகளும் தடைகளும் விலகும். இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு நிறைய பணம் வரும், நிறைய செல்வ வளம் பெருக போகிறது. அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைகளை யாரெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்களோ உதாசனப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை கொண்டாடுவதற்காக காத்திருக்காங்க மே 11ஆம் தேதிக்கு அப்புறம். அதே மாதிரி மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகப் போகிறது. நண்பர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மாறும். உங்களை விட்டு விலகி போனவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து விரும்பி இணையக்கூடிய நிகழ்வுகளும் நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சகோதர வழிகளில் எப்பவுமே நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தையே அட்ராக்ட் பண்ற பவர் உங்களுக்கு இருந்துச்சு. ஆனாலும் கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையா இருந்தேன், அவன் உண்மையா இல்லை, நான் உண்மையா நேசிச்சேன், அவங்க நமக்கு நேசிக்கிறதுக்கு தகுதியா இல்லாம போயிட்டாங்க, அல்லது நான் ரொம்ப டெடிகேஷனா நிறைய விஷயங்களை பண்ணேன், கடைசியில் அவங்க எனக்கு ஒரு லாயலா இல்லாம விலகிட்டாங்களே அப்படின்னு நினைச்சுலாம் நிறைய உடஞ்சு போயிருந்தீங்க. பட் அந்த விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுது. அப்ப குறிப்பா பார்க்கும்பொழுது மூன்றாவது நபர்களால் ஒரு பெரிய மாற்றம், ஒரு புதிய உறவால் ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு வேற்றுமொழி பேசக்கூடியவர்களால் ஒரு மிகப்பெரிய ஆதாயம், இது சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கு.
ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல தவிர்க்கவே முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிச்சயமாக இடமாற்றம் ஏற்பட போகிறது, வீடு மாற்றம் ஏற்பட போகிறது, ஊர் மாற்றம் ஏற்பட போகிறது, தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு இந்த வருஷத்துல கொடுக்க போறார். ஏன்னா நாலாவது இடத்துல கேது வர்றதுனால அந்த நாலுல கேது இருந்துச்சுன்னா சர்பம்னு சொல்லுவாங்க. பலருக்கு இடமாற்றம் என்பது ஊர் விட்டு ஊர் போகலாம், தேசம் விட்டு தேசம் போகலாம், எல்லை விட்டு எல்லை மாறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது வேலைக்காகவும் வரலாம், குடும்ப வாழ்க்கையை கருதியும் வரலாம், அல்லது சின்ன வயசு பிள்ளைங்களா இருந்தா படிக்கிறதுக்காக கூட வரலாம், அல்லது பலர் வந்து குடும்பத்தை பிரிந்து வாழக்கூடிய நிலை அல்லது அந்த மாதிரியான சூழல்கள் அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கும் உங்களுக்கு இருக்க போகுது. அதுல கொஞ்சம் நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா அதை சந்தோஷமா எடுத்துக்கணும். சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் அதை நம்ம சாதுரியமா ஜெயிச்சு வர்றதுக்குரிய முயற்சிகளை நீங்க எடுக்கணுன்றது என்னுடைய அன்பு வேண்டுகோள். அதே மாதிரி அம்மாவோட உடல்நலத்துல கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். தாயோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அம்மா எந்த வார்த்தையை சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு இந்த காலகட்டங்கள்ல நீங்க மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா நாலுல கேது வந்துச்சுன்னா தாய் ஒரு நல்ல விஷயத்த சொன்னாலும் உங்களுக்கு தப்பா போய் சேரும். அதே மாதிரி வேலை சம்பந்தமான விஷயம் இருக்கிறத தாண்டி தொழில் யாராவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில கண்டிப்பா நிறைய சேஞ்சஸ் வரும் இந்த காலகட்டத்துல. அந்த சேஞ்சஸ் நல்ல சேஞ்சஸா இருக்கும். நீங்க கண்ணை மூடிட்டு செய்யலாம். ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணி புதுசா ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருக்கட்டும் தொழில, அல்லது ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழிலை ஆட் ஆன் பண்ணி வேற ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், அது எல்லாமும் உங்களுக்கு கண்டிப்பா சாதக பலன்களை பெற்றுத்தரும். அதே மாதிரி வண்டி வாகனத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க ரிஷபராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். நைட்ல டிராவல் பண்ணும் போதோ அல்லது வெளியில லாங் டிரைவ் போகும்போதெல்லாம் கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம போற வண்டியில தான் நாய் குறுக்குல வரும். நம்மளே ஒதுங்கி போனாலும் வரவங்க நமக்கு இடிக்கிற மாதிரி வருவாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன சவால்கள்லாம் உண்டு. அது மட்டும் இல்லாத உங்களுடைய ஜாதக ரீதியா 5ல இருந்த கேது வந்து விலகிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து புத்திர தோஷத்தை ஏற்படுத்திட்டு இருந்த கேது கடந்த மாதம் ராகுகேது பயிற்சியில உங்களுக்கு 4வது இடத்துக்கு வந்ததுனால பிள்ளைகளால இருந்து வந்த மன கஷ்டங்கள் எல்லாம் விலகும். கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல குழந்தை கிடைக்கும். ஏற்கனவே குழந்தை இருக்கு, அந்த பிள்ளைகளுடைய உடல்நலத்தை நினைச்சு வருத்தப்படக்கூடிய பெற்றோர்களா இருந்தீங்கன்னா பிள்ளைகளுடைய உடல்நலம் சரியாகும். அல்லது பிள்ளை கல்யாண வயசுல வச்சுக்கிட்டு நான் அலைன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே செட் ஆகலை அப்படின்னு நினைச்சு நீங்க ஃபீல் பண்றவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வரன் கூடி வந்து பிள்ளைக்கு மனம் முடிக்கக்கூடிய நிலை ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து உங்களுக்கு விலகிறதுனால, கேது விலகிறதுனால கண்டிப்பா குலதெய்வ அனுகூலங்களும் குலதெய்வ அனுஷ்டானங்களும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண புண்ணியத்தினுடைய பலன்களை கண்டிப்பா அடுத்த 12 மாசத்துல நீங்க பார்த்தே தீர்வீங்க. ஆறாவது இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது எதிரி, சத்துரு, ரண, ரோகம்னு சொல்லுவோம். ஸோ அப்ப மறைமுகமா இருந்த எதிரிகள் எல்லாரும் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்களை யாரெல்லாம் எதிர்த்து நிற்கணும்னு விருப்பப்பட்டாங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். கடன் சுமைகள் இருந்துச்சுன்னா அந்த கடனை எல்லாத்தையும் இந்த வருஷத்துல நீங்க படிப்படியாக அடைச்சிருவீங்க. உடல் ரீதியான சிக்கல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த உடம்புல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பர் ஆயிடும். இது எல்லாத்தையும் தாண்டி போட்டி பொறாமைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது.
அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடமாக இருக்கக்கூடிய செவ்வாவுடைய மனை மிக அற்புதமான இடத்துல குரு பலன் வர்றதுனால உங்களுக்கு திருமணம் பந்தம் அப்படின்றது இந்த வருஷத்துல கண்டிப்பா நடந்தே தீரும். கல்யாண வயசுல இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு கடவுளுடைய அருளோடு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். நிறைய காதல் இந்த வருஷத்துல கைகூடும். ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்துல லவ் பண்ணி அது சக்சஸ் ஆகலைன்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இந்த வருஷத்துல லவ் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா மே 11க்கு பிறகு நீங்கள் காதலை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த காதல் உங்களுக்கு வெற்றியான காதலாக மாறுவதற்குரிய வாய்ப்பு 100% இருக்கு. 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் நேரடியா. 8வது இடம்ன்றது அஷ்டமஸ்தானம், ஆயில குறிக்கிறது, மாங்கல்ய பலத்தை குறிக்கிறது. வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல தீர்வை தரும். மரண பயம் விலகும். கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். டாக்குமெண்ட் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். அதே அது மட்டும் இல்லாத முக்கியமா 9ஆம் அதிபதியான சனியோடு ராகு வாக்கிய பஞ்சாங்கப்படி தொடர்புட்டு இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அப்பாவோட ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்பாவோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்க எந்த வார்த்தைகளை சொன்னாலும் அதை கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்பவே நல்லது. ரிஷபராசிக்கு 10வது இடம். 10வது இடம் பொழுது பட்டம், பதவி, பேர், புகழை குறிக்கக்கூடியது. அந்த 10க்கு அதிபதியான இடத்துல ராகுவும் சனி பகவானும் இருக்கிறதுனால கண்டிப்பா பெரிய பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வேலையில வந்தே தீரும். நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய உச்சத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் இறைவன் உங்களுக்கு இந்த மே 11க்கு பிறகு ஏற்படுத்தியே தீருவார். இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, அந்த 10வது இடத்தை குரு நேரடியா பார்க்கிறாரு. 11ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 2ல தனஸ்தானத்துல வர்றதுனால நிகர லாபம் பார்ப்பீங்க. அதே மாதிரி விரய செலவுகள் எல்லாத்தையும் கட்டுக்குள்ள கொண்டு வந்து சுப விரயம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஒட்டுமொத்தத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு 2ல குரு வர்றதுனால நீங்க கண்ணை மூடிக்கிட்டு எந்த வேலையை வேணாலும் செய்யலாம். இதை தான் பண்ணணும், இதை தான் செய்யக்கூடாது, இப்படிதான் இருக்கணும்லாம் சத்தியமாக ஒண்ணுமே இல்லை. 2ல குரு வந்துச்சா, குரு பலன் இருக்கா, நல்லதுன்னு எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா முன்னாடி சொன்னேன், அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, அம்மாவோட விட்டு கொடுத்து போங்க. வண்டி வாகனத்துல போகும்பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. பிஸ்னஸ் ஏதாவது பண்றீங்களா இருந்தீங்கன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணும்போது 1க்கு 4 தடவை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுங்க. இந்த ஒரே விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருங்க. மற்ற எல்லாமும் உங்களுக்கு கடவுள் அருளோடு வெற்றி அடையக்கூடியதாக இருக்கிறது. எந்த வழிபாடுகளை செய்தால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் இந்த குரு பெயர்ச்சியில சுபிக்ஷம் தரக்கூடியதா இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா அம்பாளுடைய வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையக்கூடியதாக இருக்கும். நம்ம ஊர்லயே இருக்கக்கூடிய எல்லை சாமி எதுவாக இருந்தாலும் சரி, பொன்னியம்மனோ மாரியம்மனோ காளியம்மனோ துர்க்கையோ எந்த சாமி இருந்தாலும் சரிதாங்க. பெண் தெய்வம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடியது அல்லது உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயில் போயிட்டு மனதார நீங்க ஒரு வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரத்துல போயிட்டு மனசார வேண்டிக்கிட்டு ஒரு டேரண்ட் அகல் விளக்கு ஏத்தி அந்த தெய்வத்தை மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கல, உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக கண்டிப்பாக அமைந்தே தீரும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.